நடிகர் srikanth போதை வழக்கில் கைது செய்யப்பட்டதும் தமிழ் சினிமா சூழலில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இதுபோன்று நடந்தாலே யார் யார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என பலர் தங்களுடைய கணிப்புகளை வலியுறுத்தத் தொடங்கிவிட்டனர். இந்த பட்டியலில் சமீபமாகவே தளபதி விஜயின் பேரும் புழக்கத்தில் வந்துள்ளது. சமூக ஊடகங்களில் ஒரு 3 எழுத்து நடிகை விஜய்க்கு போதைப் பொருட்கள் கொடுத்ததாக பரவும் தகவல்கள் ரசிகர்களிடையே குழப்பத்தை உருவாக்கியிருக்கின்றன. ஆனால் உண்மையில் விஜய் போன்ற ஒருவர் இப்படிப்பட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பாரா என்பதை அவருடைய உடல்நிலையையும் வாழும் முறையையும் பார்த்தால் தெளிவாக புரிந்துவிடலாம். இவைகள் பொதுவாக உடலில் சில அறிகுறிகளை காண்பிக்கும். கண்களின் நிலை, உடல் எடை மாற்றங்கள், தலைமுடி கொட்டல் போன்றவை. பாடகி சுசித்ரா முன்பு இது குறித்து பேசியதாலும் இந்த விவாதங்கள் அதிகரித்துள்ளன. ஆனால் தளபதி விஜயின் தற்போதைய நடனத்திறன், அவரது பொது நிகழ்வுகளில் பார்வையாளர்களுடன் பேசும் உற்சாகம், ஆரோக்கியமான தோற்றம் என அனைத்தும் அவர் இந்த சந்தேகத்திற்கு சாத்தியமே இல்லை என உறுதி செய்கின்றன. அவர் சினிமாவில் கடந்த 25 ஆண்டுகளில் எந்தவொரு விபத்து, மது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வழக்குகள் என்றுமே இல்லாதது அவரது வாழ்வியலை எடுத்துக்காட்டுகிறது. அரசியல் உலகில் கால் வைக்கின்ற நபர்களுக்கு இவ்வாறு பழி சுமத்தப்படுவது புதிதல்ல. காய்ச்ச மரம் கல்லடி படும் என்பது போல் தளபதியின் அரசியல் பயணத்தையும் தடுக்கும் ஒரு முயற்சியாகவே இவற்றைக் காணலாம்.